வணக்கம். Dharmasthala இஷ்யூல வந்து கிட்டத்தட்ட வந்து 400 பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்து அந்த நிலத்துல வந்து புதைக்கப்பட்ட வரலாறு வந்து உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுதான் பெரிய ஒரு இஷ்யூவா போயிட்டு இருக்குது. அது குறித்து நம்ம கூட வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி சூழலை தான் வாய்ப்பூட்டு சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதே போல கர்நாடக மண்ணில் வந்து ஒரு குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு எதிராக, அங்கே நடந்த படுகொலைக்கு எதிராக வந்து துணிஞ்சு பேசினாங்க. அதில் மிக முக்கியமானவர் வந்து வழக்கறிஞர் அட்வொகேட் பாலன் ஐயா அவர்கள் வந்து மிக முக்கியமானவர். அவர் வந்து நேரடியாக வந்து கர்நாடக மாநிலத்துடைய சிஎம் சந்திச்சு இந்த வழக்கை குறித்து நீங்க வந்து ஒரு நீதி விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த SIT அமையறதுக்கு வந்து மிக முக்கியமான காரணமாக இருந்து முதல்வருக்கு வந்து அழுத்தம் கொடுத்து வந்தவர்.
குறிப்பா 15, 16, 17, 18 வயசு பெண்களை. இது ஒரு புரியாத புதிர் என்னன்னா, கடத்துவது, பெண்களை கடத்துவது. ஓகே, கடத்துவது, பெண்களை கொடூரமாக கற்பழிப்பது. அது எப்படி இருக்கும் பாருங்க, அது யோசனை பண்ணி பாருங்க. கொடூரமாக கற்பழிப்பது, கொடூரமாக கொலை செய்வது, கொடூரமாக உடலை சிதைப்பது, இது எங்கேயுமே நடந்ததில்லை. எப்படி நடக்குது? யார் நடத்துறாங்க? அவங்க வந்து ஒரு சாதாரண மனிதனாக இருக்க முடியாது. இந்த இடத்துல சம்பவமான இடம் Dharmasthala. அந்த எஃப்ஐஆர்ல காலம் நம்பர் 4 Dharmasthala தான் இருக்குது. இப்போ அந்த சிசிடிவி கேமரால அது ஃபிகர் விழுந்தே இருக்கணும். அந்த டைம்ல யார் வந்தா யார் போனா இது இருக்கணும். சிசிடிவி கேமராவை சிபிஐ வந்து ரிகவரி பண்ணல.
ம்
சௌஜன்யா அவங்க அம்மா கிட்ட போய் ஜட்டியை வாங்கின்னு வந்து இதுல பிளான் பண்ணாங்க. அப்படின்னா கனெக்ஷன் கொடுக்குறாங்க.
ம்
ஸோ இந்த ஜட்டியை ரிகவர் பண்ணோம் இவன் தான். அப்போ ஜட்டினா ஜட்டியில அவனுடைய செமினல் ஸ்டெயின்ஸ் இருக்கணும் இல்லையா, விந்து இருக்கணும் இல்லையா?
இருக்கணுமே. ம்
அது ஏன் டிஎன்ஏ அனுப்பல?
ம்
அவரும் என்ன பண்றாங்க, இவங்கள பண்ணது வேற ஆளுன்னு 3 பேரை போய் சொல்லி ஒரு அப்ளிகேஷன் போடுறாங்க. அதை போடுற சிபிஐ ப்ராசிக்யூட்டருக்கே வந்து மிரட்டல் பண்ணுவது யார்? அந்த தீர்ப்பு கொடுக்கும்போது அந்த ஜட்ஜி சந்தோஷ் அவர் எழுதுறாரு, இது வந்து விசாரணை சரியில்லை, இந்த ஆபீசருக்கு மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு எழுதுறாரு. அப்போ 3-4 நாளா பார்த்தாக்கா கம்ப்ளீட்டு RSS, Bajrang Dal, Vishwa Hindu Parishad, BJP, அவங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள் எல்லாமே வந்து வரிஞ்சி கட்டின்னு வராங்க.
ஆமா.
எதுக்காக இந்த அரசியல்?
ம் ம்
இப்போ புண்ணிய பூமி, ஓகே, புண்ணிய பூமி, புண்ணிய பூமியில் நடந்த பாவத்திற்கு பிரியாச்சித்தம் என்ன?
ம் என்ன?
வணக்கம். Dharmasthala இஷ்யூல வந்து கிட்டத்தட்ட வந்து 400 பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்து அந்த நிலத்துல வந்து புதைக்கப்பட்ட வரலாறு வந்து உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுதான் பெரிய ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருக்குது. அது குறித்து நம்ம கூட வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி சூழலில் தான் வாய்ப்பூட்டு சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதே போல கர்நாடக மண்ணில் வந்து ஒரு குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு எதிராக, அங்கே நடந்த படுகொலைக்கு எதிராக வந்து துணிஞ்சு பேசினாங்க. அதில் மிக முக்கியமானவர் வந்து வழக்கறிஞர் அட்வொகேட் பாலன் ஐயா அவர்கள் வந்து மிக முக்கியமானவர். அவர் வந்து நேரடியாக வந்து கர்நாடக மாநிலத்துடைய சிஎம்ஐ சந்திச்சு இந்த வழக்கை குறித்து நீங்க வந்து ஒரு நீதி விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த SIT அமையறதுக்கு வந்து மிக முக்கியமான காரணமாக இருந்து முதல்வருக்கு வந்து அழுத்தம் கொடுத்து வந்தவர். அதன் பிறகுதான் அந்த வழக்கு வந்து மிக வேகமாக வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்குது. அது குறித்து வந்து நம்ம ஏற்கனவே வந்து பல பேர் பல விதமாக இது குறித்து வந்து வீடியோ போட்டிருந்தாலும் பேசியிருந்தாலும் எழுதியிருந்தாலும் இந்த வழக்கில் நேரடி சம்பந்தப்பட்டவர் வந்து ஐயா அவர்கள். அதனால அவர்கிட்ட இன்னைக்கு வந்து நம்ம ஒரு இன்டர்வியூ எடுக்கிறோம். வாங்க போவோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்லா இருக்குங்க ஐயா.
ஆ ஆ
ஐயா, இப்போ இந்த Dharmasthala இஷ்யூல வந்து இதோடைய மையப்புள்ளி எங்கேருந்து தொடங்குது, இதுல நீங்க எப்படி இன்வால்வ் ஆனீங்க, அதை சொல்லுங்க ஐயா.
இல்லை, மைய புள்ளி எங்கேருந்து தொடங்குதுன்னா ஒரு 50 ஆண்டு கால வரலாறு, 400 ஆண்டு கால வரலாறு, இதெல்லாம் கூட இருக்கு.
ம்.
வரலாறை பற்றி பேசணும்னா அது ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ 79லிருந்து ஸோ பெண்கள் பேர் கூட சொல்ல, பேர் தெரிந்த பேர் தெரியாத பெண்கள், குறிப்பாக 15, 16, 17, 18 வயசு பெண்களை, இது ஒரு புரியாத புதிர் என்னன்னா கடத்துவது, பெண்களை கடத்துவது. ஓகே, கடத்துவது, பெண்களை கொடூரமாக கற்பழிப்பது. அது எப்படி இருக்கும் பாருங்க, அது யோசனை பண்ணி பாருங்க. கொடூரமாக கற்பழிப்பது, கொடூரமாக கொலை செய்வது, கொடூரமாக உடலை சிதைப்பது, இது எங்கேயுமே நடந்ததில்லை. கடத்தல், கற்பழித்தல், கொலை, உடலை சிதைப்பது, அப்போது புதைப்பது, இது எப்படி நடக்குது? யார் நடத்துறாங்க? அவங்க வந்து ஒரு சாதாரண மனிதனாக இருக்க முடியாது. எந்த மனிதனும் ஒரு மனிதனாக பிறந்தவன், மனிதனாக வாழ்ந்தவன் எவனும் பண்ண மாட்டாங்க. இது ஒரு மாதிரி கொடூரமான செயல்.
தொடர் கொலைகள் நடக்குது. ம்
இது எங்க காட்டுல தான் நம்ம பார்க்கிறோம்.
ம் ம்
புலி, சிங்கம், சிறுத்தை.
மான் வேட்டை, மான் ஓடுது ஓடுது அது ஓடுது, புடிச்சி அப்படியே கட்சி குதறி குதறி அதை பீஸ் பீஸா பண்ணி வாயை துவச்சிக்கின்னு போகுது. போன பிறகு நரி வருது, நாய் வருது, அதுவும் கட்சி குதறுது. இது வந்து மனித மிருகத்துடைய இயல்பு, அது மிருகத்துடைய இயல்பு.
குணம். ம் ம்
பட் இதுல அதை விட மோசமா இருக்குது சின்ன பொண்ணுங்களை கடத்துவது. எல்லா கேஸ்லயுமே கடத்தல். இது யார் பண்றான்? இது ரொம்ப நல்லா சௌஜன்யா இஷ்யூக்கு வந்துடலாம்.
ம்
சௌஜன்யா கேஸ்ல தான் வந்து சார்ஜ் ஷீட் போட்டாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது சௌஜன்யா வழக்கில்.
ம் ம்
அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் கம்ப்ளீட்டா படிச்சேன்னா அது வந்து நேர்மாறா இருக்கு. ஒரு நேர்மையற்ற புலன் விசாரணை, நேர்மையற்ற குற்ற பத்திரிகை தாக்கல், நேர்மையற்றது. அது பேர் CBI, Central Bureau of Investigation. ஜனங்களுக்கு சிபிஐ அப்படின்னா அது என்னமோ ஆகாசத்திலிருந்து வந்த மாதிரியான ஒரு நினைப்பு. எது எடுத்தாலும் சிபிஐ. அந்த கேஸும் சிஐடிக்கு போகுது, சிஐடிலேருந்து சிபிஐக்கு போகுது. 2012 அங்க அந்த இடத்துல சம்பவமான இடம் Dharmasthala. அந்த எஃப்ஐஆர்ல காலம் நம்பர் 4 Dharmasthala தான் இருக்கு. அப்போ கடத்தல், கற்பழித்தல், கொலை செய்தல், உடலை சிதைத்தல், அதோடு கூட புதைத்தல். இப்போ அந்த சிசிடிவி கேமரால அது ஃபிகர் விழுந்தே இருக்கணும். அந்த டைம்ல யார் வந்தா யார் போனா இது இருக்கணும். சிசிடிவி கேமராவை சிபிஐ வந்து ரிகவரி பண்ணல.
ம்
ஸோ ஒரு ப்ரூடென்ட் ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், இல்லை புத்தியே இல்லாதவன் சிசிடிவி கேமரா இருக்குது அதில் பார்க்கலான்னு பார்க்குவான்.
ம்
பிரச்சனை சிசிடிவி ஃபுட்டேஜஸை ஏன் அதில் குற்றப்பத்திரிகைகளை சேகரிக்கலை? அப்போ யாரை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணலன்றது ஒரு விஷயம். அந்த கோர்ட்ல எவிடன்ஸ் நடக்குது. எவிடன்ஸ்ல அந்த பெண்ணின் தாய் ஒரு உள்ளாடை ஜட்டி அது கோர்ட்ல வைக்கிறாங்க. இது யாருதுன்னு கேட்குறாங்க. என் பொண்ணுது இது சொல்லிட்டு இந்த இது வந்து உள்ளாடைய போலீஸ் எங்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க வந்து.
ம் ம்
அப்போ ஜோடனை வழக்கு, அது புனையப்பட்ட வழக்கு இல்லையா?
ம் வழக்கு. ம்
ஆங்கிலத்துல மேனுஃபேக்சரிங் ஆஃப் எவிடன்ஸ்ன்றான்.
ம்
புனையப்பட்ட வழக்கு. எதுக்காக இந்த வேலையை செய்தாங்க? இது அரசு பணத்தில் சம்பளம் பெறக்கூடியவர்கள், CBI, IPS officers, investigating officer, மனிதர்கள்.
எதுக்காக சௌஜன்யா அவங்க அம்மா கிட்ட போய் ஜட்டியை வாங்கின்னு வந்து இதுல பிளான்ட் பண்ணாங்க அப்படின்னா கனெக்ஷன் கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ இந்த ஜட்டியை ரிகவர் பண்ணோம் இவன் தான். அப்போ ஜட்டினா ஜட்டியில் அவனுடைய செமினல் ஸ்டெயின்ஸ் இருக்கணும் இல்லையா, விந்து இருக்கணும் இல்லையா, அது ஏன் டிஎன்ஏ அனுப்பல?
இருக்கணுமே. ம். ம்.
அப்புறம் என்ன பண்றாங்க, இவங்கள பண்ணது வேற ஆளுன்னு 3 பேரை போய் சொல்லி ஒரு அப்ளிகேஷன் போடுறாங்க. அதை போடுற சிபிஐ ப்ராசிக்யூட்டருக்கே வந்து மிரட்டல் பண்ணுவது யார்? அந்த தீர்ப்பு கொடுக்கும்போது அந்த ஜட்ஜி சந்தோஷ் அவர் எழுதுறாரு, இது வந்து விசாரணை சரியில்லை, இந்த ஆஃபீஸருங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு எழுதுறாரு. அப்போ அந்த கேஸை மூடிடுறாங்க.
ம்.
அப்போ சௌஜன்யாவை கடத்தியவன் யார், கற்பழித்தவன் யார், கொலை செய்தவன் யார், உடலை சிதைத்தவன் யார், புதைத்தவன் யார்? அப்போ நம்ம நாட்டில் CBI, NIA, IPS, IAS, experts, தடவியல் என்ன இது? என்ன இது? நம்ம என்ன ஹைதர் அலி திப்பு சுல்தான் காலத்தில் இருக்கிறோம்?
ம்.
21வது நூற்றாண்டில் இதை கண்டுபிடிக்கலன்னா system failure,
ம். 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 ஆமா.
political system failure, judicial system failure, home ministry failure, police failure, மக்களுடைய ஃபெயில்யூர் இது.
ஆமா.
இந்த மாதிரி பல இது. இப்போ சௌஜன்யா அந்த அம்மா சொல்றாங்க என்ன, அப்போ அவங்க இப்போ அவங்க படிச்சில்ல போய் சொல்றாங்க, அவங்க சிபிஐல ஒர்க் பண்ணல அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. ஓகே, இந்த மாதிரி நீங்க சொன்னீங்க 400ன்னு, இது 367ன்றாங்க. இது எங்க records? Where is the records? இப்போ அவங்க வந்து ஒரு புதிய கட்டுக்கதை கம்பு கட்டுற வேலை என்னன்னா, நிறைய பேர் தற்கொலை செய்துக்கினாங்க, அவர்களுடைய பிணங்கள் இது. இங்க வந்து மசானம் கிடையாது, சுடுகாடு கிடையாது, அதனால எங்க ஒண்ணுனாலும் புதைக்கப்படுகிறது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
ம். ம். சொல்றாங்க. ஆமா சொல்றாங்க. அவங்க தரப்புல இருந்து.
அந்த இப்போ லோக்கல் பஞ்சாயத்துக்காரரு இந்த சிட் இன்வெஸ்டிகேஷனுக்கு விரோதமா வந்து பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அவருக்கு என்ன, எதுக்காக local panchayat president, vice president அப்படின்னா சௌஜன்யா அப்படின்ற ஒரு பெண் இல்லையா?
ம்.
பத்மலதா என்ற பெண் எங்கே?
ம்.
வேதவல்லி எங்கே?
ம். ம்.
அனன்யா பட் எங்கே?
ம்.
ஜமுனா எங்கே? லக்ஷ்மி எங்கே? லக்ஷ்மிக்கல் எங்கே? யாரும் இல்லையா அவங்க?
ம்.
ஸோ எதுக்காக வந்து ஓகே, இந்த மாதிரி யூடியூபர்ஸ், இதுல சமூக ஆர்வலர்கள், இடதுசாரிகள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், இது எல்லாருக்குமே வந்து வயிற்றுல புளிய கரைச்ச விஷயம்தான் இது.
ம்.
எந்த பொண்ணு இருந்தாலும் நம்ம பொண்ணு தான்.
ம்.
ஆப்பிரிக்காவில் ஒரு பொண்ணை கற்பழிச்சாலும் நம்ம இங்கிருந்து குரல் கொடுக்குறோம், பாலிஸ்டானியனுக்கும் குரல் கொடுக்குறோம்.
ம். ம்.
ஸோ ஒடுக்கப்பட்ட மக்கள் யார் இருந்தாலும் சரி, அவர் நம்முடைய உறவு தான்.
உறவா ம்.
தோழனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கியாக, மனிதன்.
ம்.
இதை நியூஸ் சேகரிக்க போனா அவங்களே அடிக்கிறாங்க, 4-5 பேரை உள்ள போட்டுக்கிறாங்க.
ம். ஆமா.
ஸோ சிட்டு வந்து கான்ஸ்டியூட் பண்ணிக்கிறது அது சொல்றேன் நான். இப்போ 3-4 நாளாக பார்த்தாக்கா கம்ப்ளீட்டு RSS, Bajrang Dal, Vishwa Hindu Parishad, BJP, அவங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள் எல்லாமே வந்து வரிஞ்சி கட்டின்னு வராங்க.
ஆமா.
எதுக்காக இந்த அரசியல்? இப்போ புண்ணிய பூமி, ஓகே, புண்ணிய பூமி, புண்ணிய பூமியில் நடந்த பாவத்திற்கு பிரியாச்சித்தம் என்ன?
ம். ம். என்ன ஆமா, என்ன?
இல்லையா? புண்ணிய பூமியில பாவம் நடந்துக்குது, கேட்க கூடாதா? புண்ணிய பூமியில கற்பழிக்கலாமா?
கற்பழிக்கலாமா?
கொலை பண்ணலாமா? வட்டி வியாபாரம் செய்யலாமா? லூட்டி அடிக்கலாமா? பெண்களை சிதைக்கலாமா? எது புண்ணிய பூமி? புண்ணியம் எது?
ம்.
இந்த இறந்து போன உயிர்களுக்கு நியாயம்தான் புண்ணியம்.
ஆமா.
அது கேட்கவே கூடாதுன்னு எதுக்கு ஃபைட் பண்றாங்க?
ஆமா.
So this is the point.
ம்.
இப்போ ஜனார்தன் பூஜாரி அவர் வேற ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாரு. அவர் காங்கிரஸ்காரரு.
ம்.
அவரு சொல்றாரு அது புண்ணிய பூமி.
ம்.
ஓ, புண்ணிய பூமியா? நாங்க இல்லைன்னு நான் சொன்னோம்.
ஆமா ஐயா, இப்போ வந்து காங்கிரஸ் ஏதாவது தவறு பண்ணா பிஜேபி வந்து சலம் கட்டின்னு ஆடுவாங்க. பிஜேபி ஏதாவது தவறு பண்ணாங்கன்னா காங்கிரஸ் வந்து தலம் கட்டி ஆடுவாங்க. ஆனா இந்த Dharmasthala இஷ்யூ மட்டும் எல்லா கட்சிக்காரும் ஒரு குடையின் கீழ் நிக்கிறாங்க.
ஆனா அது எல்லாமே ஒரு வர்க்கம்.
ஓ.
அது ஒரு class, ruling class, rich class, money class,
ஓ. ம். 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 ம்.
அநியாயம், ஆடம்பரம், சொகுசு வாழ்க்கை, அது வந்து ஒரு கிளாஸ்.
ம். ம்.
அது நீங்க எல்லாம் ஒண்ணுன்னு எப்படி பாக்குறீங்க?
ம். ம்.
ஓகே, உங்க பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். கர்நாடகால பிஜேபி வந்து நிர்வாகத்திற்கு ஆதரவு, அது இருந்துன்னு போட்டோம்.
ம். ம்.
பட் நியாயத்திற்கு விரோதமா இருக்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
ஜேடிஎஸ் அவங்க கூட இருக்கிறாங்க.
ம்.
காங்கிரஸ் வாய் திறக்கிறது இல்லை.
ம்.
காங்கிரஸ் மினிஸ்டர்ஸ் யூடி காதர், அவர் இஸ்லாமியர், அவரு கூட வந்து தர்மஸ்தலாவுடைய புகழையும் புண்ணியத்தையும் கெடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரு.
ம்.
ஓகே, இது அரசியல் இப்படி போயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ
ம்.
இன்வெஸ்டிகேஷன் 4 IPS officers, அவங்கெல்லாம் கூட புகழ்பெற்ற புலன் விசாரணையில் கை தேர்ந்த ஆஃபீஸர்ஸ், அவங்களோட கூட
ம். ம். ம்.
எக்ஸ்பர்ட்ஸ்க்கிறாங்க, FSL experts எல்லாம் கூட இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இது இன்வெஸ்டிகேஷன் நடக்குது.
ம்.
இப்போ இன்வெஸ்டிகேஷனில் அவர் X R A R Bima அப்படின்ற ஒரு பேர். அவரு பல இடத்த காட்டுறாரு. சில இடத்துல எலும்புங்க கிடைக்குது, சில இடத்துல கிடைக்கிறது இல்லை. ஸோ எலும்பு யாருது அது வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம். இப்போ எலும்பு கிடைச்சாலும் கிடைக்கலன்னாலும் மனித உடல்ல கொழுப்பு இருக்கு, எலும்புலையும் கொழுப்பு இருக்கும்.
ம்.
எல்லாம் மனிதனே கொழுப்பு தானே, எந்த பிராணியே கொழுப்பு தான்.
ம். ம். ம்.
ஆடு இருக்கட்டும் மாடு இருக்கும், கொழுப்பாலான உடம்பு தான்.
ம்.
அந்த ஃபேட் எல்லாம் வந்து உருகி அந்த பாடியில அந்த மண்ணுல சேர்ந்துரும்.
ம்.
அது பேரு வந்து அடிபிக் ஆசிட்னுவாங்க.
ம். ம்.
அடிபிக் ஆசிட், அடிப்போசீர்,
ஆ சரி. ம்.
ADIPOCERE.
ம். ம்.
இது வந்து அந்த மண்ணோட கலந்துட்டு இருக்கும். அது வந்து கண்ட்ரோல் மட்னுவாங்க, பாதுகாக்கப்பட்ட மண், மாதிரி மண்.
ம். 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 ம்.
அதுல வந்து 100 வருஷம் ஆனாலும் இந்த அடிபிக் ஆசிட்ன்றது அதுல படிஞ்சிருக்கும்.
ம். படிஞ்சிருக்கும். ம்.
ஸோ அதை தெரியும்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருக்கும் தெரியும், அந்த எக்ஸ்பர்ட்டுக்கும் தெரியும். அதுக்கு டிவைஸு IFTR அப்படின்ற ஒரு டிவைஸ்க்கு இது,
ம். ம்.
MSGS அப்படின்ற ஒரு டிவைஸ் இருக்கு.
டிவைஸ். ம்.
இதை கொண்டு போனால் ஒரு 10-15 நிமிஷத்துல
கண்டுபிடிச்சிடலாம். ம்.
கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஸோ அந்த டிவைஸ் எடுத்துன்னு போய்க்கிறாங்களா இல்லையான்னு தெரியல.
தெரியல.
ஆனால் இதை வந்து இந்த அடிபிக் ஆசிட், அடிப்போசியர், இந்த படிவங்கள், கண்ட்ரோல் மட், சாம்பிள் மட், இதுக்கு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வேணும்னா ஒரு 10-20 வருஷம் எக்ஸ்பர்ட்ஸுங்க வேணும்.
ம்.
இப்போ இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரோட போயிருக்கிற அந்த எக்ஸ்பர்ட் அந்த மாதிரி தெரியல எனக்கு, எல்லாம் 2-3 வருஷம் தான்.
ம்.
ஸோ நான் என்னன்றேன்னா, அங்கு எலும்பு கூடுகள் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் பிரச்சனை அல்ல.
பிரச்சனை இல்லை.
எலும்பு கூடுகள் இல்லை என்றால் அவர் பொய் சொல்லுகிறார் என்கிற பொருளும் அல்ல.
சரி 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 சரி, புரிஞ்சு போச்சு. ம்.
அந்த இடத்துல இந்த அடிபிக் ஆசிட் இருக்கும் இருக்கும்.
இருக்கும். ம்.
அதை வச்சு கண்டுபிடிச்சி 100 வருஷம் ஆனாலும் இருக்கும், 200 வருஷம் ஆனாலும் இருக்கும் இல்லையா?
கண்டு இருக்கும். ம்.
அடிபிக் ஆசிட், அடிப்போசிர் டிவைஸ் இருக்கு.
ம்.
இதெல்லாம் ஹைலி இன்ஃப்ராக்டட் டிவைஸ்.
ம்.
அப்படியே அசுர வேகத்துல வந்து அது லொக்கேட் பண்ணிடும்.
ம்.
அதான் நான் சொன்னேன், நான் 21வது நூற்றாண்டுல இருக்கிறோம். இந்தியா ஒன்றும் உலகத்துக்கு கம்மி ஒன்றும் கிடையாது. London, Scotland Yard, America, Germany, Japan எல்லா இடத்துலையும் என்ன எக்யூப்மெண்ட் இருக்குதோ அதே எக்ஸ்பர்ட் நம்ம பெங்களூர்ல கூட இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இது என்ன ஆகுது?
ம். ம்.
அப்படின்றத பார்க்கணும். இதுல இன்னொன்று குறிப்பா என்னன்னா, 3/7/2025 வரைக்கும் கண்ணில் கண்ட சாட்சி இல்லை.
இல்லை.
4ஆம் தேதி எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகுது.
ம்.
அதுல அவர் எஃப்ஐஆர் நான் கூட படித்தேன்.
ம்.
12 வயசு 15 வயசு இளம் பெண்களை சிதைக்கப்பட்ட உடலை நான் புதைத்தேன் அப்படின்றார்
ம். அப்படின்னு சொல்றாரு பீமா.
அவர் ஏன்னு வச்சுக்கலாம்.
ஏ
அந்த பிணத்தை அவரிடம் கொடுத்தது யார்?
யாரு?
அது பி.
ம்.
அது அங்க மேஜிஸ்ட்ரேட் கிட்ட சொல்லியிருப்பார், சொல்லியிருக்கணும், அங்க இருக்குது.
ம். ம்.
நான் படிக்கல அது. அதுக்கு பிறகு சிட்டு அவர்கிட்ட வந்து விசாரணை பண்ணியிருப்பாங்க, சிட்டுக்கு தெரியும். B C D E F.
ம்.
அப்போ கடத்தியவன் யார், கற்பழித்தவன் யார்,
ம். யார்? உத்தரவு போட்டவன் யார்?
உத்தரவு போட்டவன் யார், கொலை செய்தவன் யார், அந்த உடலை சிதைத்தவன் யார், உடலை கொண்டு வந்து ஏவிடம் கொடுத்தவன் யார், அவன் வந்து ஸ்கூட்டர்ல வந்தானா இல்லை கார்ல வந்தானா, ஃபியட் காரா இல்லை மாட்டு வண்டியா, குதிரை வண்டியா, ஜட்கா வண்டியா, எந்த கையிலெல்லாம் தூக்கிட்டு வர முடியாது.
ம். யார்? ம்.
அப்போ புதைக்கிறதுக்கு பணம் கொடுத்தவன் யாரு?
ம்.
இதெல்லாம் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க் ஆகுது, லிங்க் ஆகுது, லிங்க் ஆயிடுச்சு, லிங்க் ஆயிடுச்சு.
ம். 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 ம்.
அது இப்போ எலக்ட்ரிசிட்டி ஒயரெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, லைட் போட்டாச்சு, சுவிட்ச் போட்டால் லைட் எரியுது,
ம். ம். லிங்க் இருக்குது.
லிங்க் சுவிட்ச் போட்டா இப்போ ஒயர் கனெக்ஷனும் ஆயிடுச்சு, லைட்டுங்குது, பல்புங்குது, கரண்ட்டுங்குது.
ம்.
ஒரு எந்த நிலைமையில இருக்குன்னா ஒரு சுவிட்சு ப்ரெஸ்ஸு, அது ரிமோட்ல கூட பண்ணலாம். ஒரு காலத்துல நம்ம போய் அங்கே நம்பின்னு இருந்தோம்.
ம்.
இப்போ ஏசி ஆன் பண்ணா இங்கேருந்து ஆஃப் பண்ணனால இங்கே லைட் போட்டாலும் இங்கே ஒரு ப்ரெஸ்.
ம். ம்.
ஸோ இன்வெஸ்டிகேஷன் என்ன கேட்டிங்கன்னா, as a advocate, defence lawyer, prosecutor, ஒரு ப்ரெஸ் தான் அந்த ஸ்டேஜில் இருக்குது.
ம்.